ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு 9ஆம் வகுப்பில் இருக்க அறிவை விரிவு செய் கடைசி 4 லெசனுக்கு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 5 லெசனுக்கு முடிச்சிருக்கோம். எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் லேட் ஆகுது. இப்போ 6th லெசன்லேருந்து இன்றைக்கி வீடியோஸ் பார்க்கலாம். 6வது லெசனில் நட்பு காலம், கவிஞர் அறிவுமதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம நட்பு காலங்கள்லாம் இந்த ஸ்கூல் டேஸில் இருந்த நட்பு காலம், காலேஜ் டேஸில் இருந்த நட்பு காலம்லாம் இருக்கலாம். அதெல்லாம் பற்றி யார் ஞாபகம் வச்சுருப்பாங்கன்னா மதியோட அறிவோடு இருக்கிறவங்க தான். மதினாலும் அர்த்தம் அறிவு தான் இல்லையா? அறிவோடு இருக்கிறவங்களால தான் இந்த நட்பு காலங்கள் பற்றிலாம் நல்லா ஞாபகம் வச்சுருக்க முடியும், அதை பற்றி பேச முடியும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அறிவுமதி, நட்பு காலம்க்கு அறிவுமதி. திருக்குறள் கதைகள் வந்து கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியார் தெரியும் நமக்கு. அவர் ரொம்ப சொற்பொழிவு பேசிக்கிட்டு இருப்பார். அந்த மைக் முன்னாடி அப்படியே பிடிச்சி நிறைய கதையாக சொல்லிட்டு இருப்பார். அவர் நிறைய கதைகள் சொல்கிறதுனால எல்லா கதையும் தீர்ந்து போச்சு. அப்போ எதுலேருந்து கதைகள் சொன்னால் நிறைய சொல்ல முடியும்னு யோசிச்சுட்டு திருக்குறள் கதைகள் சொல்ல ஆரம்பித்தார். அப்போ சொன்னால் இன்னும் நிறைய கதைகள் சொல்லலாம் இல்லையா? அதனால் திருக்குறள்லேருந்து கதைகள் சொல்ல ஆரம்பித்தார். ஸோ திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார். அடுத்து கையா உலகே ஒரு உயிர், ஜேம்ஸ் லவ்லாக். இதுக்கு நான் என்ன எழுதியிருக்கேன் பாருங்கள். இது ஒரு மாதிரி ஒரு டைலாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கையா உலகே ஒரு உயிர் அப்படின்றது ஒரு லவ் டைலாக் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அது சும்மா லவ் டைலாக்னு வச்சுக்கோங்க. லவ் டைலாக்கை லவ் லாக் அப்படின்னு போட்டிருக்கேன். Love dialogue love lock. Love லாக்னா இதோ இருக்கார் பாருங்க, ஜேம்ஸ் லவ் லாக். அதுக்காக லிங்க் பண்ணுறதுக்காக அப்படி வச்சுருக்கேன். இது ஒரு டைலாக்கு, அது லவ் லாக் அப்படின்னு வச்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த லவ் டைலாக்கை நம்ம தமிழில் சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? சும்மா சுறு சுருன்னு சொல்லலாம். இல்லை சுறு சுருன்னா வேகமாக சொல்லலாம் இல்லையா? லவ் டைலாக் தமிழில் சொல்லுங்கள், நிறைய சொல்லுங்கன்னா நம்ம சுருன்னு சுருன்னா ரொம்ப கேட்சியாக சொல்கிறது தானே சொல்லுவோம், அப்படி ஃபாஸ்ட்டாக சொல்கிறது. அது வந்து தமிழில் சொல்லணும்னா சுறு சுருன்னு சொல்லலாம். சுறு சுருன்னா சுரேஷ், அது கூட லிங்க் பண்ணிக்கோங்க. அப்போ தமிழில் லவ் டைலாக்குக்கு சுறு சுறு சுரேஷ். அப்போ கையா உலகே ஒரு உயிர் தமிழில் எழுதினவர் யாருன்னா கா சுரேஷ். அதுக்கு அடுத்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு மேத்தா. ஆகாயம்னாலே உயரம்னு நமக்கு தெரியும். அப்போ உயரத்தில் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, அங்கே உயரத்தில் வந்து வீடு கட்டணும் அப்படின்னா எந்த மாதிரி வீடு கட்டுவாங்க? மெத்தை வீடு தான் கட்டுவாங்க. மெத்தைக்கு மேத்தா அப்படி லிங்க் பண்ணிக்கோங்க. உயரத்தில் கட்டுற வீடு எப்படியா இருக்கும்? மெத்தை வீடாக தான் இருக்கும். அப்போ மெத்தைக்கு மேத்தா அந்த மாதிரி லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. அடுத்து Tamil பழமொழிகள் கிவா ஜெகநாதன். Tamil பழமொழிகள் தான் வந்து ஜகத்தை ஆளும். ஜகம்னா உலகம், நமக்கு அர்த்தம் தெரியும். அதாவது நிறைய இந்த பழைய பழமொழிகள் வச்சு தானே நம்ம நிறைய இந்த உலகத்தில் எல்லா விஷயத்துக்குமே லிங்க் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? சயின்டிஃபிக்கலாக இருந்தாலும் அந்த ரீசன்ஸு பழமொழிகள் நிறைய கரெக்டாக சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது Tamil பழமொழிகள் தான் ஜகத்தை ஆளும். ஜகம்ன்றது உலகத்தை ஆளும்னு சொல்கிறோம். ஜகத்தை ஜெகநாதன் கூட லிங்க் பண்ணிக்கோங்க. ஜகம் ஜெகநாதன். ஸோ Tamil பழமொழிகள் கிவா ஜெகநாதன்.
அப்புறம் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருட்டு எனக்கு பிடிக்கும் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டாபிக் தான் அது. எதில்? அன்றாட வாழ்வில் அறிவியல்ன்றது தான் நூலோட பெயர். அதில் ஒரு டாபிக் தான் இருட்டு எனக்கு பிடிக்கும். இது வந்து 10th ஸ்டாண்டர்ட்லேயே நமக்கு வந்திருக்கு. நான் என்ன சொன்னேன் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? இது அன்றாட வாழ்வில் அறிவியல், இது ச தமிழ்ச்செல்வன். இது அறிவியல்ன்றது ஒரு லெசன், ஐ மீன் அது வேறு சப்ஜெக்ட்டு, ஆனால் அதை சொல்கிறவர் தமிழ் சார்ந்தவர். இது ஒரு சப்ஜெக்ட்டு, இது ஒரு சப்ஜெக்ட்டு, அப்படி லிங்க் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு அடுத்து 8வது இயல், பெரியாரின் சிந்தனைகள், வே ஆனைமுத்து. இதுக்கு எப்படி போட்டிருக்கேன்னா, இந்த பாருங்க, பெரியார் எங்கே பிறந்தார் நமக்கே தெரியும், வைக்கம்ல, கேரளா மாநிலத்தில் வைக்கத்தில் பிறந்தார். ஸோ கேரளானாலே நமக்கு தெரியும் யானை தான் ஃபேமஸ்ஸு. கேரளா யானை. அப்போ யானையை ஆனைன்னு லிங்க் பண்ணிக்கோங்க, யானை கூட ஆணை லிங்க் பண்ணிக்கோங்க. அப்போ பெரியாரின் சிந்தனைகள் வந்தால் வே ஆனைமுத்து, கேரளா வச்சு லிங்க் பண்ணியிருக்கேன் இது. ஓகேங்களா? அடுத்து அஞ்சல் தலைகளின் கதை, SP Chatterjee. அஞ்சல் தலைன்னா என்ன? இங்கிலீஷில் ஸ்டாம்ப்பு. ஸ்டாம்ப் எதில் ஒட்டுவோம்? லெட்டரில் ஒட்டுவோம். லெட்டருக்கு ரைமிங்கான வேர்டு ஷட்டர். லெட்டர் ஷட்டர் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷட்டருக்கு SP Chatterjee, shutter Chatterjee. அது அந்த விஷயத்தை லிங்க் பண்ணுறதுக்காக இப்படி எழுதியிருக்கேன். லெட்டர் வந்து ஷட்டர் வச்சு சட்டர்ஜி தான் அஞ்சல் தலைகளின் கதை. அதுக்கு மொழிபெயர்ப்பு யாருன்னா விமு சாம்பசிவம். இப்போ அஞ்சல் தலைன்னா என்ன? ஸ்டாம்ப்பு. அது தமிழ் எழுதியிருக்கேன் பாருங்கள். ஸ்டாம்ப் ஏன் எழுதியிருக்குன்னா ஸ்டாம்ப்பு சாம்பு, அதுவும் ரைமிங்காக இருக்கு பாருங்கள். ஸ்டாம்ப்பு சாம்பு, சாம்பு ஏன் எழுதிருக்குன்னா சாம்பசிவத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டாம்ப்பு சாம்பு. ஸோ ஸ்டாம்ப்புன்னு நீங்கள் வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். அஞ்சல் தலைனா ஸ்டாம்ப் இல்லையா, ஸ்டாம்ப்பு லெட்டர் ஷட்டர். அப்போ அது அந்த மொழி எந்த மொழின்றது இது தெரியல, பட் அவர் எழுதினவர் வந்து SP Chatterjee தான். தமிழில் எழுதினவர் தான், மொழிபெயர்த்தவர் தான் சாம்பசிவன். அதுக்கு ஸ்டாம்ப்பு சாம்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் தங்கைக்கு மு வரதராசன். தங்கச்சினாலே என்ன பண்ணணும், நம்ம வரதட்சணை கொடுக்கணும் இல்லையா கல்யாணத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் ஷார்ட்கட்காக சொல்கிறது. இப்போ இது போல் விஷயங்கள் வரும்போது யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அது வந்து அது ஆக்சுவலி வந்து ஒரு ஷார்ட்கட்காக தான் இது வந்து. ஸோ இதில் வந்து யாரும் எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம். தங்கைனாலே நம்ம என்ன பண்ணுவோம், வரதட்சணை கொடுப்போம். வரதட்சணைக்கு வரதராசன், வரதட்சணை, இந்த வரத வரத அப்படி இருக்கு இல்லையா, அப்படி லிங்க் பண்ணிக்கோங்க. அப்போ தங்கன்னா வரதட்சணை கொடுப்போம், வரதன்னா வரதராசன் ஞாபகம் வச்சுக்கோங்க. தம்பிக்கு அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா எல்லாரையும் எப்படி கூப்பிடுவார்? தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவார். ஸோ தம்பிக்குன்னு வந்தாலே அறிஞர் அண்ணா, அண்ணா அப்படி தம்பி தம்பின்னு கூப்பிட்றதுனால அப்படி லிங்க் பண்ணிக்கோங்க. சிற்பியின் மகள் வந்து பூவண்ணன். சிற்பின்னா அவர் எதில் வச்சு செய்வார் சிற்பத்தெல்லாம்? கல் உளியெல்லாம் வச்சு சிற்பம் செய்வார். அவரோட மகள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. சாஃப்டாக இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, பூ வச்சு வண்ணம் தீட்டுறாங்க. சிற்பி வந்து சிற்பம் செதுக்குறாரு, ஆனால் அவங்களோட மகள் வந்து பூவை வச்சு வண்ணம் தீட்டுறாங்க. சிற்பியின் மகள். ஸோ சிற்பியின் மகள் எதை வச்சு பண்ணுறாங்க? பூ வச்சு வண்ணம் தீட்டுறாங்க, பூ வண்ணன்.
நான் சொல்கிறது பூ வச்சு வண்ணம் தீட்டுறாங்க, அதை அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு பூவண்ணன் அப்படி வச்சுக்கோங்க. அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாந்தர் ரஸ்கின். இது பாருங்க, அப்பா சின்ன வயசுல இருந்தப்போ, சிறுவனாக இருந்தப்போ அவர் அலெக்சாண்டர் கதையெல்லாம் கேட்பார். எப்படி கதையெல்லாம் கேட்பாருன்னா ரஸ்க்கு சாப்பிட்டுக்கிட்டே கேட்பார். பாருங்க, ரஸ்க்கு சாப்பிட்டுக்கிட்டே அலெக்சாண்டர் கதையை கேட்பார். அலெக்சாண்டருக்கு தோர்க்குலி அலெக்சாண்டர் கதையை கேட்பார். எப்படி சாப்பிட்டு கேட்பாரு? ரஸ்க்கு சாப்பிட்டுக்கிட்டே கேட்பாரு. ரஸ்க்குக்கு தோர்க்கு பாருங்க, ரஸ்கின், ரஸ்க்கு சாப்பிட்டுக்கிட்டே கேட்பாரு. ஸோ அலெக்சாண்டர் ரஸ்கின் ரஸ்க்கு சாப்பிட்டதுனால அவருக்கு செரிச்சிடுச்சு. செரிச்சிடுச்சுன்னு எதுக்கு சொல்லியிருக்குன்னா தமிழில் நான் முகமது செரிப்பு. இதை பாருங்க, ரஸ்க்கு சாப்பிட்டதுனால சின்ன பையன் தானே அவர், சிறுவனாக இருந்தார் இல்லையா, அதனால செரிச்சிடுச்சு. செரிச்சிடுச்சுக்கு செரிப்பு. ஸோ தமிழில் நான் முகமது செரிப்பு. ஃப்ரெண்ட்ஸ், அநேகமாக இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஷார்ட்கட்ஸும் உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனல் ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.